இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் என்னோடு எப்படி பேசுவார் என்று என் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். எண்ணாகமம் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, ஒருவன் உங்களுக்குள்ளே தீர்க்கதரிசியாய் இருந்தால் நான் அவனுக்கு என்னை தரிசனத்தில் வெளிப்படுத்தி சொப்பனத்திலே அவனோடு பேசுவேன். முதலாவது சொப்பனத்தில் தான் பேசினார். யோசேப்புக்கு இளம் வயதிலேயே தாம் செய்ய போகிறதை முன்னறிவித்தாரே, அதே போல வரும் காரியங்களை குறித்து எனக்கும் என்னோடு பேசுவார். இரண்டாவதாக தரிசனத்தில் பேசுவார். நாம் ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் இருக்கும்போது நாம் ஜெபம் செய்யும் நேரத்தில் ஒரு செகண்டில் படம் பார்ப்பது போல அப்படியே அதை காண்பிப்பார். மூன்றாவதாக வசனத்தின் மூலமாக பேசுவார். வேத வசனத்தை நாம் படிக்கும்போது பேசுவார். ஏதோ வெளியில் போகும்போது சுவர்களிலே எழுதியிருப்ப வசனங்கள் எழுதியிருப்பதை என்னுடைய கண்கள் காணும்படி செய்வார். ஊழியக்காரர்களை கொண்டு பேசுவார். பாடல்கள் மூலமாகவும் பேசுவார். நான்காவதாக அவருடைய சத்தம் என் காதில் கேட்கும்படி பேசுவார். நான் ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் நான் பயப்பட்டு இருக்கும்போது காலூன்றி நில் இந்த ஒரு சத்தம் மாத்திரம் என் காதில் கேட்கும்படி செய்வார். ஐந்தாவதாக தம்மை வெளிப்படுத்தி என்னோடு பேசுவார். என் கண்களுக்கு முன்பாக நேரே நான் அறியத்தக்கதாக இவர்தான் தேவன் என்று நான் அறிந்து கொள்ளத்தக்கதாக என்னோடு பேசுவார். அவருடைய சாயலை நான் காணும்படியாக செய்வார். பிரியமானவர்களே, எல்லாருக்கும் ஏக்கங்கள் விருப்பங்கள் இருக்கும். இந்த இயேசு என் வாழ்க்கை குறித்தும் என்னை குறித்தும் பேச மாட்டாரா என்றுதான். அதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. உங்களுடைய பரிசுத்தம், உங்களுடைய விசுவாசம், தேவனோடு உள்ள ஐக்கியம், இதை பொறுத்துதான் அவர் தம்மை வெளிப்படுத்துவார், உங்களோடும் பேசுவார். அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நேரத்தை ஒதுக்கி அதிகாலையில் தேவனுடைய சமூகத்தில் அமருங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கும் தேவன் ஏதோ ஒரு வழிகளில் உங்களோடும் பேசுவார்.